வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் ஆசிரியை திருமதி பவானி. இவ்வாண்டு உங்களுக்கு கணித பாடம் போதிக்க உள்ளேன். இன்று முழு எண்களும் அடிப்படை விதிகளும் என்ற தலைப்பில் எண்மானத்தை வாசிப்போம் வாருங்கள். 6 இலக்க எண்கள் அறிமுகம். இவ்வாண்டு நீங்கள் 6 இலக்க எண்களை அறிவீர்கள், சரியா? இதுதான் 6 இலக்க எண்கள். இந்த எண்ணை வாசிக்கவோ அல்லது எண்மானத்தில் எழுதவோ உங்களுக்கு அதன் இடமதிப்பு தெரிந்திருக்க வேண்டும். இதன் இடமதிப்பு 1, 10, 100, 1000, 10,000. இறுதியாக உள்ள இந்த 5இன் இடமதிப்பு என்ன? ஆம், 100,000. எத்தனை நூறாயிரங்கள் உள்ளன? 5 நூறாயிரங்கள் உள்ளன. அப்பொழுது அந்த எண்ணை எப்படி கூறுவது? 500,000. சரி மாணவர்களே, வாருங்கள் இப்பொழுது எண்களை வாசிப்போம். இது என்ன எண்? எப்படி வாசிப்பது? 100,000, 200,000, 300,000, 400,000, 500,000, 600,000, 700,000, 800,000. இதன் பிறகு என்ன வரும்? 90,000. ஆமாவா மாணவர்களே? நாம் இப்பொழுது பார்ப்போம். இந்த எண்களை எண்மானத்தில் எழுதும் பொழுது அதன் உள்ள ரு, ரா ஆகிய எழுத்துகள் மிகவும் முக்கியம். கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். சரி, அடுத்த எண்ணை பார்ப்போம். இதை எப்படி வாசிப்பது? 90,000மா? பார்க்கலாம். இது 9, இது 90, இது 900, இது 9,000, இது 90,000. அப்பொழுது இந்த எண் என்ன? மறுபடியும் 90,000மா? இல்லை, இதை 900,000 என்று சொல்லுவோம். கவனமாக பாருங்கள், 900,000. சரி மாணவர்களே, இப்பொழுது எண்களை எண்மானத்தில் எழுதுவோம். இந்த எண்ணை எப்படி வாசிப்பது? 347,125. இந்த எண்களை சுலபமாக எண்மானத்தில் எழுதுவதற்கு ஒரு முறை உள்ளது. அதை பார்ப்போம்.
6 இலக்கங்கள் உள்ளன, சரியா? அதை 100க்கும் 1000க்கும் இடையில் நாம் எண்களை 2 பிரிவாக பிரித்து கொள்ள வேண்டும். சரி, பிரித்து கொண்டால் இதை நாம் ஆயிரத்து என்று கூறுவோம். ஏனென்றால் இது 1000 இடமதிப்பின் பக்கத்தில் உள்ளது. இங்கே 3 எண்கள் 100க்கும் 1000க்கும் இடையில் எண்களை பிரித்து கொள்ள வேண்டும். பிறகு இந்த எண்களை தனித்தனியாக வாசியுங்கள். இதை எப்படி வாசிப்பது? 538. இதை எப்படி வாசிப்பது? 203. சுலபமாக உள்ளதா இல்லையா? இப்பொழுது இதை நீங்கள் சேர்த்து எழுத வேண்டும். 203,538. இங்கே உள்ள 3 அதன் ஆயிரத்துடன் சேர்த்தால் 3000 என்று வரும். அப்பொழுது 203,538. இப்படி நீங்கள் பிரித்து எழுதினீர்கள் என்றால் பிழையை தவிர்க்க முடியும். இன்னொரு உதாரணம் பார்ப்போம். பிரித்துக் கொள்ளுங்கள். 24. முன்புறத்தில் உள்ள எண்ணை எப்படி வாசிப்பது? 116. இப்பொழுது 16ஐயும் 1000ஐயும் சேர்த்து 16,000 என்று வரும். 116,024. சுலபமாக இருக்கிறதா? அடுத்து ஒரு உதாரணம். பிரித்துக் கொள்ளுங்கள். பின்புறத்தில் உள்ள எண் 5, முன்புறத்தில் உள்ள எண் 934. இப்பொழுது 4ஐயும் 1000ஐயும் சேர்த்து 4000 என்று வரும். 934,005. சரியா? அடுத்த ஒரு உதாரணம். பிரித்துக் கொள்ளுங்கள். பின்புறத்தில் 80, முன்புறத்தில் 800. 800 1000 800,080. இறுதி உதாரணம். பிரித்துக் கொள்ளுங்கள். பின்புறத்தில் எண்கள் இல்லை, ஆகையால் ஒன்றும் எழுத வேண்டாம். முன்புறத்தில் 600. இதை சேர்த்து 600,000 என்று சொல்லுவோம். பின்புறத்தில் எண் இல்லை என்பதால் 600,000 என்று சொல்ல மாட்டோம். 600,000. சரியா மாணவர்களே? இன்று நாம் எண்மானத்தில் எழுதும் முறையை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பாடத்தில் எண் குறிப்பில் எப்படி எழுதுவது என்பதை பார்ப்போம். நன்றி.